என்னுடைய விண்ணப்பம், அதுக்கு பின்னாக இருக்கிற காரணம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். நான் எதற்காக கேட்கிறேன் ஆண்டவர்கிட்ட, அது ரொம்ப முக்கியம். என்னுடைய நோக்கம் தவறா இருந்தால் அந்த விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று யாக்கோபு நிருபத்தில் இருக்கு. அப்ப உண்மையிலே நிறைய பேர் வனாந்திரத்துல பாதியில முடிந்தது வந்து அவங்க கேட்டு வாங்கினது. 106:15 வனாந்தரத்திலே இச்சையுள்ளவர்களாகி
வனாந்திரத்திலே இச்சையுள்ளவர்களாகி அவாந்தர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் கொடுத்தார்.
அப்பொழுது கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை.
அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார்.
அதனாலதான் நிறைய வண்டி அத்தம் போய் சேரல. அவங்க கேட்டு எப்படி கேட்டாங்கன்னா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது நம்ம அழுது வாங்குறது நமக்கு ஆபத்தாயிடக்கூடாது. அதனாலதான் எல்லாத்தையும் அவருடைய சித்தமா என வைத்து கேட்கணும். நம்முடைய ஓட்டம், எந்த நோட்டம் ஜெயத்துடன் ஓடு அந்த சிலர் அடம் பிடிச்சு கேட்டு பைக் வாங்குவாங்க தெரியுமா? இல்ல பார்த்துருக்கீங்களா? வண்டி வாங்கின புதுசுல ஜோமன் வரும்போது 40ல அப்படியே வருவான். ஜோமணி முடிச்சது அப்படியே 60ல போவான், அப்புறம் 80ல போவான், 100ல போவான், கடைசியில் 108ல. இல்லை, இப்படிதான் நிறைய பேர் கேட்டதை கொடுத்தார். ஆத்துமாக்களிலோ நான் ஒண்ணு எதுக்கு கேட்கிறேன், தேவ திட்டத்துக்கு மாறாக நான் கேட்கிற காரியம் இருக்கும். நான் அடம் பிடிச்சா கொடுப்பாரு. இஸ்ரவேலர்கள் ராஜா வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சாங்கல்ல, கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தார். அதனால நான் கேட்டு வாங்கினோடனே நான் வந்து ஏதோ சாதிச்சுட்டேன்னு இல்லை, வண்டி அடுத்து ஓடுதாங்கிறதா முக்கியம்.